This video sponsored by BuyMote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
வெற்றி என்பது நாம் எவ்வளவு தள்ளப்பட்டோம் என்பதால் டெயில் எவ்வளவு முறை எழுந்தோம் என்பதால் தீர்மானிக்கப்படுகிறது. தோல்வி வந்தால் பயப்பட வேண்டாம், அது வெற்றிக்கு வழிகாட்டும் ஆசிரியர். நீ நம்பும் வரை உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. கனவு காண்பது முக்கியமல்ல, கனவை நனவாக்கும் முயற்சிதான் முக்கியம். இன்று செய்யாததை நாளை செய்ய நினைத்தாலும் இன்றைய நேரம் திரும்பி வராது. வெற்றிக்கு வழிகாட்டும் தோல்வியை அஞ்சாதே. முயற்சி இல்லாமல் வெற்றி எதிலும் இல்லை. கனவு காணு, அதை பிறகு செயல்படுத்து. நீ நம்பும் வரை நீ தோற்கவில்லை. உழைப்பால் உயர்வு நிச்சயம். ஏமாற்றங்கள் இருந்தாலும் எழுந்து நில். இன்றைய வலி நாளைய வெற்றிக்கு அடித்தளம். வாழ்க்கையை வெல்ல உன் மனதை வெல். தன்னம்பிக்கையே முதல் வெற்றி. இன்று நீ சொதப்பினாலும் நாளை நீ ஜெயிக்கலாம். பிழை தவறு அல்ல, அதை திருத்தாமைதான் தவறு. விடாமுயற்சிக்கு எல்லாம் சாத்தியம். சோம்பல் வெற்றியின் பெரிய எதிரி. சவால்களை சந்திக்க பயப்படாதே. நீ உன்னைத்தானே வெல்ல வேண்டும். உழைக்கும் கைக்கு வெற்றி உறுதி. எதையும் ஆரம்பிக்க ஒரே நேரம் இப்போதே. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. கண்ணோட்டம் தெளிவானால் வெற்றி நெருக்கம். தோல்வி ஒரு பக்கம், விடாமுயற்சி மற்றொரு பக்கம். மற்றவர் சொல்வதை விட நீ நம்புவது முக்கியம். தாமதமானாலும் வெற்றி நிச்சயம். முயற்சி எங்கே உள்ளதோ அங்கே முன்னேற்றம் இருக்கும். உன் இலக்கை பார்த்தே ஓடு, தடைகளை இல்லை என்று நினை. ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கு ஓர் அடிக்கல். குறைகள் இல்லாத மனிதனில்லை. முன்னேற்றம் செய். விடாமுயற்சி என்பதே உன்னோட வலிமை. பயமில்லை என்ற உறுதியே வெற்றியின் விறகு. வேர்கள் ஆழமாக இருந்தால் பூமி கொண்டு அழிக்க முடியாது. நம்பிக்கை உள்ள இடத்தில் சக்தி பெருகும். உனக்குள் வலிமை இருக்கிறது, அதை உணர்த்திக்கொள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். ஓயாமல் உழைத்தால் ஓய்வில்லா வெற்றி வரும். உன் பயணம் வேறுபட்டிருந்தால் பரவாயில்லை, உன் இலக்கு முக்கியம். உன் கனவுகள் உன்னை சோம்பல் விட வைக்காது.